G K Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கம். கார்த்திகை மாதம் ரிஷபராசிக்காரர்களுக்கு பண வரவுல யோகமான மாதமாக இருந்தாலும் மன உளைச்சல்கள் உள்ள மாதமாகவும் இது இருக்கும்னு சொல்லலாம். ஏழுல வந்து செவ்வாய் இருக்கிறதும், உங்களுடைய சுகாதிபதி சூரியனோட சேர்ந்து இருக்கிறதும், சுக்கிரன் அங்க நவம்பர் இருபத்தி ஏழுல வர இருக்கிறதும், புதன் உங்களுடைய பூர்வ புண்ணியாதிபதி புதன் அவங்களோட சேர்ந்து டிசம்பர் ஆறாம் தேதி வர இருக்கிறதும், இதெல்லாமே சனியோட பார்வையில வர்றதுனால மன உளைச்சலை அதிகரிக்கும். குறிப்பா உத்தியோகம் பண்ணிட்டு இருக்கிறவங்க கண்டிப்பா சக ஊழியர்கள்கிட்டையும் தன்னுடைய மேல் அதிகாரிங்கிட்டையும் உங்களுக்கு கீழ் வேலை செய்யறவங்ககிட்டையும் எச்சரிக்கையை கடைபிடிச்சுதான் ஆகணும். ஏன்னா சனி செவ்வாயோடைய பார்வை வந்து ஆபத்தானது. உத்தியோக நிலையில நிறைய பிரச்சனைகளை அது கொடுக்கும். ஆனா எதிர்பாராத பண வரவுகள் ஏற்படலாம். அதே சமயம் இடமாற்றம் மூலியமா உங்களுக்கு உயர்வு கிடைக்கிறதும் அல்லது வேலை மாற்றம் மூலியமா உயர்வு கிடைக்கிறதும் இந்த பலன்களும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. எது எப்படியா இருந்தாலும் நீங்க பேச்சில் கவனம் வைக்கணும். அனாவசிய பேச்சுகளை மற்றவங்ககிட்ட பேசுறதை குறைக்கணும். தொழிலையும் இதே மாதிரி ஒரு அமைப்பு தான் இருக்கு. ஏன்னா நிறைய அலைச்சல் திருச்சல் அது உண்டு பண்ணும். ஆனா எதிர்பாராத தனலாபங்களும் உண்டு. குறிப்பா இரும்பு தொழில், எரிபொருள் சம்பந்தப்பட்ட துறைகள், ஆர்கானிக் சம்பந்தப்பட்ட துறைகள், சித்த மருத்துவம் சம்பந்தப்பட்ட தொழில்கள், மர வேலைப்பாடு, இதில் ஈடுபட்டிருக்கிறவங்களுக்கெல்லாம் அபரிமிதமான லாபங்கள் கிடைக்கும். ரியல் எஸ்டேட்டும் அதில் எடுத்துக்கலாம், கமிஷன் தொழிலும் அதில் எடுத்துக்கலாம். ஆனால் ஆடை ஆபரண தொழிலில் இருக்கிறவங்க, ஜவுளி தொழிலில் இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் வந்து ஹோட்டல் தொழிலில் இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையை கடைபிடிக்க வேண்டிய மாதம் தான் அது. மாதம் முற்பகுதியில் சுமாரானதாக இருக்கும், பிற்பகுதியில் கொஞ்சம் எச்சரிக்கையை கடைபிடிச்சே ஆகணும். குடும்ப விஷயம்னு வரும்போது குடும்பத்தில் நீங்கள் நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. உங்கள் குடும்ப விஷயம்னு இல்லை, வேற எவருடைய குடும்ப விஷயத்திலும் நீங்கள் தலையிடாதீங்க. நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா உங்கள் தலை தான் உருட்டப்படும். அதனால் குடும்ப விஷயங்களில் மிகுந்த கவனம் தேவை. குறிப்பாக பெண்கள் விஷயத்திலையும் கவனம் தேவைப்படும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அது அது பாட்டில் தீர்ந்து போகணும். கொஞ்சம் அமைதியாக வேடிக்கை பார்க்கறதுக்கு முயற்சி பண்ணுங்க. நீங்கள் பேசுறதை குறைச்சாலே நிறைய விஷயங்கள் மாறும். அதே நேரத்தில் தேவையற்ற எமோஷனை குடும்ப உறுப்பினர்களை காட்டாதீங்க. அதெல்லாம் வந்து குடும்ப சந்தோஷத்தை சிதைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. கணவன் மனைவிக்குள்ளார விட்டு கொடுத்து போகிறது மட்டும்தான் சந்தோஷத்தை உண்டு பண்ணும். இளைய சகோதர சகோதரி, மூத்த சகோதர சகோதரி இவர்களால் ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஆனால் ஒரு சில மன உளைச்சல்களும் அவங்க பக்கம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு மனசோர்வு அதிகமாக ஏற்படக்கூடிய மாதமாக இது இருக்கலாம். அதே நேரம் மனைவியோடைய அல்லது கணவருடைய உடல்நிலையில கவனத்தை வச்சுக்கணும். விஷ ஜுரமோ அல்லது வைரல் ஃபீவரோ உங்களுக்கோ அல்லது உங்கள் வாழ்க்கை துணைக்கோ வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. டிசம்பர் ஆறுக்கு மேலே குழந்தையுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். திருமணத்திற்காக காத்திருக்கிற ரிஷபராசிக்காரங்களாக இருந்தால் அதுக்கு உகந்த நேரம் இது இல்லை. தாய் தந்தையருடைய ஆரோக்கியத்தில் கவனம் வைக்க வேண்டியது அவசியம்.
வண்டி வாகனத்தில் போகும்போது நீங்கள் நிதானத்தை கடைப்பிடிக்க வேண்டியது அவசியம், எச்சரிக்கை கடைப்பிடிக்க வேண்டியது அவசியம். முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு சாதகமான நாட்களை தேர்வு செய்வது மிகவும் நல்லது. உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் இருமடங்காக மாறும். சோதனையான தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் நடப்பதில் தடை தாமதங்கள் ஏற்படும். பாதகமான நாட்களில் முக்கிய முடிவுகளை எடுக்காமல் இருப்பது மிகவும் நல்லது. ஒருவேளை உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் இந்த நாட்களை பற்றின கவலைக்கு அவசியமே இல்லை. சந்திராஷ்டம தினங்களில் தேவையற்ற பயணங்களையும் தேவையற்ற பேச்சுக்களையும் தவிர்ப்பது நலம். இந்த மாதம் உங்களுடைய நன்மைகளை அதிகரிச்சுக்கவும் உங்களுடைய தீமைகளை குறைச்சிக்கவும் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் வாராகி, பிரத்யங்கரா தேவி, காளி, திருவண்ணாமலை தீப வழிபாடு.